என் பேர் doctor Shruti Chandrasekaran, consultant endocrinology and diabetology at Rela Hospital, Chromepet, Chennai. இந்த கோடை காலத்தில் எந்த மாதிரி இம்பார்ட்டண்ட் ஹெல்த் டிப்ஸ் நமக்கு வேணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் விஷயம் வந்து வெயிலில் வந்து ரொம்ப மிக முக்கியமான விஷயம் இல்லை வேலை இருந்தால் மட்டும் எக்ஸ்போஸ் ஆகிக்கோங்க. அப்படி அந்த வி அந்த விஷயம் வந்து வேற ஏதாவது ஒரு டைமில் பண்ண முடியும்னா அந்த பீக் சம்மர் டைம், அந்த பீக் சன் டைமில் வந்து எக்ஸ்போஸ் ஆகிக்காதீங்க வெளியில். அப்படி நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா ப்ராப்பர் ஒரு ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு கொடை எடுத்துகிட்டு போங்க, ஒரு லூஸ் ஃபிட்டிங் க்ளோத்ஸ் போட்டுட்டு போங்க, ஒரு காட்டன் க்ளோத்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு போங்க. எது உங்களுக்கு ஈஸியாக ப்ரீத்தபிளாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஆடை அணிந்துட்டு போங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க, ஹைட்ரேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். கூடியமான மட்டும் இந்த சுகர் கண்டெய்னிங் ஜூஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சுகர் நிறையா இருக்கிற பழங்கள், வாட்டர்மெலன், மஸ்கிரினி பழம், குக்கும்பர், அந்த மாதிரி எந்த ஃப்ரூட்டில் நிறையா ஹைட்ரேஷன் இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப important. So in terms of food என்ன சாப்பிட்லாம் கோடை காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹோம் குக்ட் ஃபுட், வீட்டில் சமைக்கிற சாப்பாடு ரொம்ப ஹெல்த்தி ஹெல்த்தியாக இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, நீங்கள் வெளியில தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்னா அந்த ஹோம் குக்ட் ஃபெசிலிட்டி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஈஸிலி டைஜஸ்ட் ஆகிற மாதிரி, அதாவது ரொம்ப காரமாக சாப்பிடாம, ரொம்ப ஆயிலியாக சாப்பிடாம, கொஞ்சம் லைக் ஃபார் எக்ஸாம்பிள் தயிர் சாதம் is a very good option. நம்ம ஈஸியாக டைஜஸ்ட் ஆகணும்னா இட்லி ஒரு இடியாப்பம் அந்த மாதிரி எது உங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுமோ அந்த மாதிரி சாப்பிடுங்க. வெளியில நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் கூட இந்த ஆயில் கண்டென்ட், இந்த ரொம்ப டீப்லி ஃப்ரைட் ஐட்டம்ஸ், ரொம்ப ஆயில் யூஸ் பண்ணுற சப்ஸ்டன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அண்ட் நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஃபுட் எடுத்தீங்கனாலும் கூடவே ஏதாவது ஒரு ஃப்ரூட்டும் எடுத்துக்கோங்க. சீசனல் ஃப்ரூட் எடுத்துக்கலாம். எந்த ஃப்ரூட்டில் நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கோ, நம்ம என்ன சொன்ன மாதிரி வாட்டர் மெலன் இல்லை கிருணி பழம், அந்த மாதிரி ஒரு நல்ல வாட்டர் கண்டென்ட் இருக்கிற ஃப்ரூட்டை பீரியாடிக்கலாக சாப்பி சாப்பிட்றதும் ரொம்ப important. And it's also very important கூடியமான மட்டும் நம்ம ஆல்கோஹால் எடுக்காமல் இருக்கிறது. ஆல்கோஹால் எடுக்காமல் இருக்கிறது is better in in any situation, but especially இந்த சம்மர் சீசனில் ஆல்கோஹால் எடுக்காமல் இருக்கிறது is very important for overall health benefits. ஹைட்ரேஷனுக்கு வேற என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் எடுக்கலாம், கோகோனட் வாட்டர், இளநீர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் வெளியில் போனீங்கன்னா ஹைட்ரேஷனை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு கோல்டு ஷவர் எடுத்துக்கோங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த இம்பார்ட்டண்ட்டாக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு கோல்டு ஷவர் எடுத்திங்கன்னா அதுவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வெளியில் போகும்போது சன் ப்ரொடெக்ஷனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேக் ஷூர் உங்களோட ஸ்கின்னுக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுங்க. மாய்ஸ்சரைசர் போட்டுக்கோங்க, சன்ஸ்க்ரீன் அவசியமாக போட்டுக்கோங்க, அட்லீஸ்ட் ஒரு fifteen minutes before the sun exposure. வெளியில் இருந்தீங்கன்னா திருப்பி ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கழித்து அந்த சன்ஸ்க்ரீனை ரீஅப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்கின்னுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் உங்கள் ஸ்கின்னை பாதுகாக்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த வெயில் காலத்தில். ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். ஸோ அந்த அதர் இம்பார்ட்டன்ட் நம்ம ப்ரிகாஷன்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா கூடியமான மட்டும் வீட்டில் சமைக்கிற சாப்பாடு ரொம்ப வெளியில் வாங்காமல், வீட்டில் சமைக்கிற ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்றது இம்பார்ட்டன்ட். கோடை காலத்துலேயும் ஒரு ப்ராப்பர் ஸ்லீப் ஸ்கெடியூல். I know இப்போ ஸ்கூல்லாம் லீவ்ல இருக்கும், பசங்களுக்குலாம் லீவ்ல இருப்பாங்க. பட் அப்படி இருந்தாலும் ஒரு ப்ராப்பர் ஸ்லீப் ஸ்கெடியூல், சீக்கிரம் படுக்க போகுது, காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து உங்களோட எக்ஸசைஸ் நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்கன்னா அது அவுட்டோர் ஆக்டிவிட்டியாக ப்ரிஃபரபிளி இந்த சன் எக்ஸ்போஷருக்கு முன்னாடி பண்ணுறது ரொம்ப important. So exercise is very important. ஒரு ப்ராப்பர் ஸ்லீப் ஸ்கெடியூல் இம்பார்ட்டன்ட். நீங்கள் டியூரிங் the டே உங்களோட ஒர்க்கில் வந்து ஏர் கண்டிஷனில் இருக்கீங்க, ரொம்ப ஏசி ரூமில் தான் வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கூட அப்போவும் சன்ஸ்க்ரீன் அப்ளிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் இன்டோரில் இருந்தாலும் ஏசி ரூமில் இருந்தாலும் சன்ஸ்க்ரீன் அப்ளிகேஷன் ரொம்ப important. At the same time make sure you also hydrate. அப்போவும் நிறையா தண்ணி குடிங்க, keep yourself hydrated. உள்ளே இருக்கோம், ஏசி ரூமில் இருக்கோம், ஹைட்ரேஷன் இம்பார்ட்டன்ட் இல்லைன்றது கிடையாது. ஸோ எங்கே இருந்தீங்கனாலும் இந்த சம்மர் சம்மர் சீசனில் hydration in terms of water, butter milk and இளநீர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்ல ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு இந்த summer season which is going to be அடுத்த ஒரு மாதம் கொஞ்சம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்ம ஸ்கின் அண்ட் ஹெல்த் ரெண்டுத்தையுமே நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். Thank you.